இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
எங்க நாய்க்குட்டியை குளிப்பாட்டனும். ஏரிக்கு சென்ற அக்கா தம்பி காவு வாங்கப்பட்ட இரண்டு உயிர்கள். ஏரிக்கரையில் கதறிய ஊர் மக்கள். திருப்பத்தூரில் சோகம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகே அமைந்துள்ளது கொத்தக்கோட்டை ஊராட்சி. இங்குள்ள புளியந்தோப்பு வட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். 35 வயது மதிக்கத்தக்க இவர் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி மாலதி. இந்த தம்பதிக்கு 10 மற்றும் 7 வயதில் 2 மகன்களும் 8 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். அதில் மூத்த மகன் ஜோதிலிங்கம் கொத்தக்கோட்டை அரசு துவக்கப் பள்ளியில் 5ஆம் வகுப்பும், ஜோதிகா 3ஆம் வகுப்பும், ஜோதிஷ் 2ஆம் வகுப்பும் படித்து வந்துள்ளனர். ஏழ்மையில் இருந்தாலும் இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தது. இந்நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை பள்ளி விடுமுறை என்பதால் ஜோதிகா மற்றும் ஜோதிஷ் ஆகிய இருவரும் தங்களுடைய வீட்டுக்கு அருகே உள்ள எராக்குட்டை ஏரியில் தங்களது வீட்டில் வளர்ந்து வந்த நாயை குளிப்பாட்ட கொண்டு சென்றுள்ளனர். அப்போது அக்காவும் தம்பியும் ஏரியில் இறங்கிய போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் இருவரும் தண்ணீரில் மூழ்கியுள்ளனர். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். இத்தகைய சூழலில் அங்கிருந்த பொதுமக்கள் ஏரியில் சிக்கிய குழந்தைகளுக்கு என்ன ஆகியிருக்குமோ என பதற்றத்துடன் இருந்த வேளையில் அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. இதையடுத்து ஏரியில் சிக்கிய ஜோதிகா மற்றும் ஜோதிஷ் ஆகிய இருவரையும் நீண்ட நேரமாக போராடி சடலமாகவே மீட்டெடுத்தனர். அப்போது சம்பவ இடத்திற்கு வந்த உறவினர்கள் உயிரிழந்தவர்களின் உடல்களை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வாணியம்பாடி கிராமிய காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் உயிரிழந்த 2 பேரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ஏரியில் சிக்கி உயிரிழந்த விவகாரம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே வேளையில் இது தொடர்பாக உயிரிழந்த சிறுவர்களின் பெற்றோர் கூறுகையில், தாங்கள் இருவரும் 3 குழந்தைகளுடன் குடிசை வீட்டில் வசித்துக் கொண்டு கூலி வேலை செய்து வருகிறோம். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு அந்த குடிசை வீட்டையும் பக்கத்து வீட்டார் எரித்து விட்டார். இதனால் வீட்டில் இருந்த குழந்தைகளின் சாதி சான்றிதழ் மற்றும் ஆதார் அட்டை உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள் எரிந்துவிட்டது. மேலும் இது குறித்து துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது வரை குடிசை வீடும் இல்லாமல் ஆங்காங்கே வீதியும் கோயில் இடங்களிலும் 3 குழந்தைகளை வைத்து வசித்து வந்ததாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் இத்தகைய நெருடலான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த சமயத்தில் இரண்டு குழந்தைகள் ஏரியில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.